இன்றைய தினம் யாழ்ப்பாணம் சங்கானை பகுதி, சங்கானை ஏழாங்கட்டை பகுதியில் இருக்கின்ற
ஃபர்ஸ்ட் ஓனர் பயன்படுத்திய ஆட்டோ தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. பாடல்களால் அதிரும் பொக்ஸை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு டேமேஜும் இல்லை, ஒரு வெடிப்பும் இல்லை பாருங்க. போஸ்ட்ரோக் ஆட்டோனுடைய இன்ஜினை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். kandee view என்ற நமது யூடியூப் சேனலூடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் யாழ்ப்பாணம் சங்கானை பகுதி, சங்கானை ஏழாங்கட்டை பகுதியில் இருக்கின்ற ரீகன் கராஜ், அதை ரீகன் கராஜில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டூ ஸ்ட்ரோக் ஆட்டோவும் மற்றும் ஃபோர் ஸ்ட்ரோக் ஆட்டோ எல்லாம் விற்பனைக்கு வந்திருக்கின்றது. அந்த டூ ஸ்ட்ரோக் ஆட்டோ என்ன விலை மற்றும் ஃபோர் ஸ்ட்ரோக் ஆட்டோ என்னென்ன விலைகள், அது தொடர்பான காணொலிகளை தான் நீங்கள் தற்போது பார்வையிட போறீர்கள். kandee view என்ற சேனலுக்கு நீங்கள் புதிதாக வந்திருப்பார், ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். இந்த டூ ஸ்ட்ரோக் ஃபோர் ஸ்ட்ரோக் ஆட்டோக்கள் என்ன விலைன்னு சொல்லி அந்த ஓனர்கிட்ட கதைக்கு போய் கேட்டறிந்துள்ளோம் இருக்கு.
நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த ஆட்டோக்களானது சங்கானை ஏழாங்கட்டை பகுதியிலே விற்பனைக்கு வந்திருக்கின்றது. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டூ ஸ்ட்ரோக் ஃபோர் ஸ்ட்ரோக் ஆட்டோவானது மிகவும் ஒரு குறைந்த கிலோமீட்டர் ஓடிய ஆட்டோக்களானது நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அதில் ஒரிஜினல் வளங்களுடன் காணப்பட்டு கொண்டிருக்கும் four stroke two stroke auto தான் நீங்கள் தற்போது பார்வையிட போகிறீர்கள். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவதாக நிற்கின்ற கியூஎஃப் பதினெட்டு பதினெட்டு இலக்கத்தருடைய டூ ஸ்ட்ரோக் ஆட்டோவானது விற்பனைக்கு வந்திருக்கின்றது. கூடுதலான மக்கள் அந்த பச்சை கலர் ஆட்டோக்களை கூடுதலாக விரும்புவார்கள். அதே வடிவமைப்பை கொண்டதாகவும் வெறும் டயரெல்லாம் பார்த்தீங்கன்னா டயரு நல்ல முன் டயரெல்லாம் நல்ல ஒரிஜினல் வளங்களுடன் நல்ல கொண்டிஷனாக தான் டயரும் இருக்கின்றது. அதுடன் உள்ளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சொன்னால் புது சீட் கவரெல்லாம் புதுசாக அடித்து அடிக்கப்பட்டிருக்கின்றது பாருங்க. நீங்கள் எடுத்து ஓட வேண்டியதான ஒரு கையும் வைக்க தேவையில்லை. அப்படி நல்ல ஓ நல்ல ஒரிஜினல் சீட்டுகள் நல்ல நல்ல பெயிண்ட் அடிச்சிருக்கணும். இருந்தாலும் நல்ல ஒரு குறைந்த அளவு கிலோமீட்டர் ஓடி இருக்கின்றது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொன்னால் ஐம்பத்தி ஒம்பதாயிரத்தி முந்நூற்றி பதிமூன்று கிலோமீட்டர் ஓடின ஆட்டோ தான் பார்க்குறீங்க. இடதுபுறத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் ஐசிகள் எல்லாம் வைக்கக்கூடிய வசதிகள் வாய்ப்புகள் இருக்கின்றது. அதோட பார்த்தீங்கன்னா இதை லாக் பண்ணி போட்டு அப்புறம் அங்கால பார்த்தீங்க சொன்னால் வலதுபுறத்திலேயும் அப்படி அந்த டாக்குமெண்ட்ஸுகள் வைக்கக்கூடிய வசதிகள் இருக்கின்றது. பார்த்தீங்கன்னா வலது பக்கத்திலும் இருக்குது பாருங்க. இதுலேயும் நீங்கள் அந்த டாக்குமெண்ட்ஸுகளை வச்சுட்டு எடுத்து கொள்ளக்கூடிய வசதிகள் இருக்கின்றது. அப்படி நல்ல ஒரிஜினல் சீட் கவர் நல்ல பெயிண்ட் அடிச்சிருக்கணும். ஆனால் நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது. நீங்கள் நேரடியாக வருகை தந்து இந்த ஆட்டோக்களை பார்த்து ஓனர்கிட்ட நாங்கள் நம்பரை இல்லை இறுதி காணொலியிலே பதிவிடுவோம். நீங்கள் ஒரு குடும்பத்துடன் தூர இடங்கள் செல்வதற்கும் ஒரு பாடசாலை ஹாஸ்பிட்டல் செல்வதற்கும் ஒரு ஒரு வீட்டுக்கு கட்டாயம் ஒரு இன்றைய காலத்தில் ஒரு ஆட்டோவானது மிக அத்தியாவசியமாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இந்த சங்கானை ஏழாங்கட்டை பகுதியிலே மிகவும் பெறுமதியான ஒரு ஆட்டோவாக பாருங்க, ஒரு ஒரு சோடினையும் இல்லை, நல்ல ஒரிஜினல் வளங்களுடன் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த ஆட்டோக்கள் நீங்கள் எடுத்து ஒன்றும் நீங்கள் மெக்கானிக்கு கொண்டு போக தேவையில்லை. நீங்கள் எல்லாம் நல்ல சர்வீஸ் போட்டு நல்ல ஒரிஜினல் வளங்களுடன் மற்றும் பெயிண்ட் அடிச்சும் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. நல்ல ஒரு ஆட்டோவும் க்ளீனாக தான் நிற்கிது பாருங்க. இந்த ஆட்டோவுக்கு நீங்கள் நேரடியாக வருகை தந்து ஓனரோட கதைச்சி பேசி பெற்றுக்கொள்ளலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இது கால் வைக்கிற இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இதிலேயும் ஒரு உடைவும் மற்ற ஓட்டைகள் விழுந்த மாதிரி டேமேஜ் ஆனதாக இல்லை பாருங்க, படியாக பாருங்க. மற்றது நல்ல பெயிண்ட் அடிச்சிருக்கணும், ஆனால் நல்ல கண்டிஷன் ஆகிட்டு இருக்குது. கூடுதலான மக்கள் வந்து வந்து பார்த்து பெற்றுக்கொள்வதற்கு கதைச்சு கொண்டு இருக்கிறார்கள். நாங்கள் எடுத்துக்கொண்டு இருக்கும் போதும் கூடுதலான மக்கள் வந்து பார்வையிட்டு கொண்டிருக்கிறார்கள். பின்னுக்கு பார்த்து சொன்னால் இடதுபுறத்தில் சி டயரை பார்த்து சொன்னால் டயரு நல்ல கண்டிஷனாக இருக்கின்றது. பின்னுக்கு பார்த்தீங்க சொன்னால் ஒரு டேமேஜும் இல்லை, நல்ல அந்த ஒரிஜினல் வளங்களுடன் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அவருக்கு நாங்கள் அந்த இன்ஜின் எப்படி இருக்கின்றது அது தொடர்பாக ஒருக்கா பார்ப்போம். இன்ஜினை ஒருக்கா திறந்து போட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் டூ ஸ்ட்ரோக் ஆட்டோ தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னுக்கு இன்ஜினெல்லாம் நல்ல புதுசாக அந்த பிளக்குகள் மற்றும் வயர்கள் மற்ற இன்ஜின் செட்டுகள் எல்லாம் மாற்றிருக்கணும் பாருங்க. நல்ல ஒரிஜினல் வளங்களுடன் நல்ல சர்வீஸ் போட்டு நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது. நீங்கள் ஒரு கையே வைக்க தேவையில்லை, எடுத்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு எடுத்து ஓடக்கூடிய வசதிகள் எல்லாம் இருக்கின்றது. மற்ற இதுக்கு பார்த்து சொன்னால் நீங்கள் நேரடியாக வருகை தந்து இந்த ஆட்டோக்களை பார்த்து மற்ற லீஸ் வசதி எல்லாம் இருக்குதாம், நீங்கள் கதைச்சி பேசி பெற்றுக்கொள்ளலாம். பின்னுக்கு பார்த்து சொன்னால் வலது புறத்திலே டயரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் டயரும் பரவாயில்லை, நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது. புதுசாக இருக்கிற மாதிரி இருக்கின்றது. புது ஆட்டோ தான், மற்ற கூலர் அமைப்பை கொண்டதாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. நல்ல ஆட்டோ தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் நேரடியாக வருகை தந்து இந்த சங்கானை ஏழாங்கட்டை பகுதிக்கு வந்தீங்க சொன்னால் நேரடியாக வந்து கதைச்சி பேசி பெற்றுக்கொள்ளலாம். இந்த ஆட்டோக்கு ஓனர் சொல்கிற விலையானது பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்து லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் பணத்தொகைக்கு இந்த ஆட்டோவானது விற்பனை செய்கிறார்கள். பத்து லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் பணத்தொகையை விற்பனை செய்கிறார்கள். அடுத்த ஆட்டோவை பார்த்தீங்கன்னு சொன்னால் டபுள் ஏ எக்ஸ் இருபத்தி நாலு ஐம்பத்தொன்று இலக்கத்தோடுடைய போஸ்டோக் ஆட்டோவை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நல்ல ஒரிஜினல் வளங்களுடையும் நல்ல ஒரு நல்ல ஒரு பராமரிப்பு, ஃபஸ்ட் ஓனரில் அவருடைய பராமரிப்பு நல்ல சிறந்ததாக நல்ல பெருமதி மிக்க ஆட்டோவாக தற்போது இந்த போஸ்டோக் ஆட்டோவானது காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதனுடைய முன் அமைப்பை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நல்ல ஒரு கிளீனாகவும் நல்ல ஒரு நல்ல ஒரு பராமரிப்பில் இருந்த ஆட்டோவாக இருக்கின்றது. பாருங்க, முன்னூறு பார்த்தீங்க சொன்னால் இந்த டயரை பார்த்தீங்க சொன்னால் டயரு நல்ல கண்டிஷனாக தான் இருக்கின்றது. ஒரிஜினல் வளங்களுடன் காணப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த போஸ்டோக் ஆட்டோவை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தற்போது எல்லாம் பார்த்தீங்க சொன்னால் ஆட்டோக்கள் சரியான விலையில் கூடுதலாக விற்பனை செய்கின்ற நேரத்தில் இப்படி செகண்ட் ஆட்டோவில் கூடுதலான மக்கள் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். இன்றைய தினம் இந்த சங்கானை ஏழாங்காட்டை பகுதியிலே இந்த ஆட்டோவானது விற்பனைக்கு வந்திருக்கின்றது. அதில் பார்த்தீங்கன்னா முன்னுக்கு உள்ளுக்கு அந்த டிரைவர் சீட்டுக்கு முன்புற பகுதியை பார்க்க பார்த்து கொண்டிருக்கிறார். அதில் முருகப்பெருமானுடைய வேல் தாங்கிய ஒரு படிவ வேல் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அத்துடன் நல்ல ஒரு பக்தி பரவசத்துடன் காணப்படும் ஒரு ஆட்டோவாக காணப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனுடைய ஓனர் நல்ல அந்த தெய்வ பக்தி உள்ளவராகவும் நல்ல ஒரு நல்ல ஆட்டோவாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த ஒரிஜினல் வளங்களுடன் இந்த ஆட்டோவானது காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த ஓனர் ஃபஸ்ட் ஓனராக என்றதால் நல்ல பராமரிப்பு இருந்திருக்குது. மற்ற இது எத்தனை கிலோமீட்டர்னா எழுபத்தி ஓராயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறு கிலோமீட்டர் ஓடி இருக்கின்றது. நல்ல கண்டிஷனாகவும் மற்ற இது செல் ஸ்டார்ட் வடிவமைப்பை கொண்டதாகவும் நீங்கள் எடுத்து ஓட வேண்டியதான ஒரு கையும் வைக்க தேவையில்லை. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு எடுத்து ஓடலாம். நல்ல நல்ல ஒரு ஆட்டோவாக ஒரு குடும்பத்துக்கு கட்டாயம் இப்போதைய காலத்தில் ஆட்டோ கட்டாயம் தேவை. அதை விட இடது புறத்தில் பார்த்தீங்க சொன்னால் அந்த டாக்குமெண்ட்ஸுகள் வைக்கக்கூடிய வசதி இருக்கின்றது. நீங்கள் ஃபோனுகள், ஐசிஎல், உங்களோட புத்தகங்கள் அதுகளை வைக்க வைக்கலாம். புறம் பார்த்தீங்க சொன்னால் அடுத்த இங்கே வலது புறத்திலையும் பார்த்தீங்க சொன்னால் வலது புறத்திலையும் அப்படி இந்த டாக்குமெண்ட்ஸுகள் வைக்கக்கூடிய வசதி வாய்ப்புகள் இருக்கின்றது பாருங்க. அதுக்குள்ள காசு எல்லாம் இருக்கின்றது. ஆனால் நல்ல ஒரு பெறுமதியான ஆட்டோவாக அந்த போஸ்டோக் ஆட்டோவானது காணப்பட்டு கொண்டு இருக்கின்றது. நாங்கள் இறுதி காணொலிகளிலே ஓனர்கிட்ட நம்பரை போடுவோம். நீங்கள் அவரோட கதைச்சி பேசி பெற்றுக்கொள்ளலாம். நல்ல ஒரிஜினல் வளங்களுடைய நல்ல ஒரு நாங்கள் பார்க்கவே நல்ல ஒரு க்ளீனாகவும் நல்ல ஒரு துப்பராகவும் இந்த ஆட்டோ காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. நேரடியாக வந்தீங்கன்னு சொன்னால் இந்த ஓனரோட கதைச்சி பேசி உங்களுக்கு பெற்றுக்கொள்ளக்கூடிய வசதி வாய்ப்புகள் இருக்கின்றது. முன்னோர் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அன்புகள், மற்றது இந்த மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் தெய்வ படங்கள், மற்றது வலதுபுறத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பொக்ஸுகள், பொக்ஸு பாட்டு பொக்ஸுகள், அதில் பொக்ஸுகளை பார்க்குறீங்க. மற்றது பாட்டுகள் போடக்கூடிய வசதி வாய்ப்புகள் இருக்கின்றது. அன்புகள், நல்ல ஒரு ரேடியோ அமைப்புகள் எல்லாம் எல்லாம் நல்ல கண்டிஷனாக தான் இருக்கின்றது.
நல்ல ஒரு பொறுமதியான ஆட்டோவாகவும் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆனால் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கையே இளம் பொடிகள் எல்லாம் வந்து அந்த ஆட்டோவை பார்த்து கொண்டிருந்தவர். அப்படி நல்ல ஒரு பொறுமதியான ஆட்டோவும் நல்ல ஒரு டிசைனாகவும் ஒரு இந்த நல்ல ஒரு அழகான பார்த்த உடனே எங்களுக்கு கவர்ச்சியாக இருக்கின்ற ஒரு ஆட்டோவாகவும் இந்த போஸ்டோக் ஆட்டோவானது காணப்பட்டு கொண்டிருக்கிறது. பின்னுக்கு பார்த்தீங்கன்னா பொக்ஸும் நல்ல பொக்ஸு நல்ல இடியலும் நான் எல்லாம் போட்டு பார்த்தேன். நல்ல பொக்ஸு இடியல் நல்ல பாட்டுகள் படிக்குது. நீங்கள் நேரடியாக வருகை தந்து இந்த ஆட்டோக்களை பார்த்துட்டு ஓனரோட கதைச்சி பேசி உங்களுக்கு விலையில கதைச்சி பேசி பெற்றுக்கொள்ளலாம். மற்ற லீஸ் வசதி எல்லாம் இருக்கின்றது என்று சொன்னவர். மற்ற பின்புறத்தில் பார்த்தீங்கன்னா சொன்னால் அந்த சில இடங்களில் ஓட்டைகள் வரும். ஆனால் இந்த ஆட்டோ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு ஒரு ஓட்டையும் இல்லை, ஒரு நல்ல பொறுமதியானதாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. நல்ல டேமேஜுகள் ஒன்றுமே இல்லை பாருங்க. நல்ல பொறுமதியான ஆட்டோவாகவும் நல்ல ஒரிஜினல் வளங்களோட காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. நீங்கள் நேரடியாக வருகை வந்து இந்த ஆட்டோக்களெல்லாம் பார்த்து ஓடி பார்த்து டயர்கள் இன்ஜின் எல்லாம் பார்த்துட்டு பெற்றுக்கொள்ளலாம். பின் டயரும் பார்த்தீங்கன்னா பரவாயில்லை, ஓடக்கூடிய வசதியாக இருக்கின்றது. பின்னுக்கு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி பொடி அமைப்பெல்லாம் இந்த ஒரிஜினல் வளத்துடன் இந்த ஆட்டோவானது காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. போஸ்டோக் ஆட்டோன்னு சொன்னாவே கூட ஆட்கள் விரும்பி ஓடுவ வாங்குவார்கள். அப்படி நல்ல பொறுமதி எப்பவும் விற்கக்கூடிய பொருளாக போஸ்டோக் ஆட்டோ காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. நல்ல ஆட்டோ பாருங்க, நல்ல பொடி அமைப்பு காணப்பட கொண்டதாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதுன்ற இருக்க இன்ஜினை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி அதற்கா கதவை திறந்து போட்டு நான் இன்ஜின் எப்படி இருக்குன்னு சொல்லி இருக்கா பார்ப்போம். இன்ஜினை பார்த்தீங்க சொன்னால் உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. உள்ளே பார்த்தீங்க சொன்னால் எல்லாம் நல்ல ஒரிஜினல் நல்ல சர்வீஸ் போட்டு நல்ல புது பிளாக்குகள் மற்றும் வயர்கள் எல்லாம் இந்த நல்ல புதுசாக எல்லாம் மாற்று மாற்று மாற்றம் செய்திருக்கிறார்கள். மற்றது பஜாஜ் கொம்பினி கொம்பனின்ற இன்ஜினை பார்க்குறீங்கள். நல்ல பிளாக்குகள் நல்ல இன்ஜினுகள் வயர்கள் எல்லாம் நல்ல புதுசு மாதிரி இருக்கின்றது. நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது. நீங்கள் எடுத்து ஓட வேண்டியதான். பஜாஜ் கம்பெனின்ற இன்ஜின் அப்படி நல்ல பெறுமதியான ஒரு இன்ஜினாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த ஆட்டோக்களுக்கு நீங்கள் நேரடியாக வருகை தந்து இந்த ஓனரோட கதைச்சி பேசி மற்ற இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் ஓனர் தான் இந்த ஆட்டோவை வச்சிருந்து நல்ல ஒரு கிளீனாகவும் ஒரு தெய்வ பக்தி உடைய உடையவராகவும் இந்த ஓனர் காணப்பட்டு கொண்டிருக்கிறார். என்ன சொன்னால் அப்படி ஒரு இந்த குழந்தை பிள்ளை எப்படி வடிவாக இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த ஆட்டோவும் வடிவாக இருக்குது. அப்படி நல்ல உள்ளுக்கெல்லாம் நல்ல ஒரு பக்தி பரவசத்துடன் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அப்படி நல்ல ஆட்டோ நீங்கள் நேரடியாக வருகை தந்து இந்த ஆட்டோக்களை ரெண்டையும் பார்த்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த போஸ்டோக் ஆட்டோவினுடைய பெறுமதியானது பார்த்தீங்க சொன்னால் பதினஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் பணத்தொகைக்கு விற்பனை செய்கிறார்கள். பதினஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் பணத்தொகைக்கு இந்த ஆட்டோவானது போஸ்டோக்கு விற்பனை செய்கிறார்கள். நீங்கள் நேரடியாக வருகை தந்து இந்த ஆட்டோக்களை பார்த்து கதைச்சி பேசி பெற்றுக்கொள்ளலாம். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.